வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை ஒன்றிய நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகி அண்ணன் சேவியர் குமார் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு மூன்று நாட்களை கடந்துருச்சு. இப்போ வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் அதில் தொடர்புடைய கொலையாளிகள் முழுமையாக கைது செய்யப்படலை. ஒரு அரசியல் நிர்பந்தமும் நெருக்கடியும் naam tamilar katchi கொடுத்த பிறகு யார் யார் தொடர்புடைய குற்றவாளிங்கிறத அதை வெளிப்படுத்தின பிறகு ஏறக்குறைய பதினான்கு பதினைந்து பேர் மேலே வந்து வழக்கு போடப்பட்டிருக்கு. ஆனால் வழக்கு போட்டு அவங்க எல்லாரையும் கைது பண்ணாங்களான்னா கைது பண்ணல. ஒருத்தர் ஒருத்தரோ என்னமோ தான் வந்து சரணடைஞ்சதாக சொல்கிறாங்க. மற்றபடி இதில் தொடர்புடைய முதன்மை குற்றவாளி வந்து திமுகவோட ஒன்றிய செயலர் ரமேஷ் பாபுங்கிற ஒருத்தர், அவனை வந்து இப்போ வரைக்கும் கைது பண்ணல. மூன்று நாட்களை கடந்து கைது பண்ணல. ஆறு தனிப்படை அமைச்சு தேடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு அரசு வந்து உளப்பூர்வமாக செயல்படுது, காவல்துறை உளப்பூர்வமாக செயல்படுதுங்கிறது நமக்கு தெரியலை. ஏன்னா வந்து இந்த காவல்துறை, அந்த தக்கலை அந்த பகுதிக்கு உட்பட்ட காவல்துறை வந்து கொஞ்சமேனும் வாங்கின சம்பளத்துக்கு உண்மையாக இருந்து மக்களுக்கு விசுவாசமாக இருந்தால் இந்த கொலை நடந்திருக்காது. ஏன்னா இந்த கொலை நடப்பதற்கு பத்து நாட்களுக்கு முன்பாக அதே அண்ணன் சேவியர் குமார் அவர்களுக்கு அந்த திமுகவோட ஒன்றிய செயலர் வந்து விடுத்த கொலை மிரட்டலையும் அந்த வக்கிரமான பேச்சையும் அந்த அச்சுறுத்தலையும் நம்ம கேட்டு கேட்டிருப்போம். அந்த ஒளிநாடாவில் அவன் பேசுறதே திமுகவோட ஒன்றிய செயலர்னா என்னன்னு தெரியுமாடா, நான் திமுகவோட ஒன்றிய செயலரா அப்படின்னு பேசுகிறேன். அப்போ அவனுக்கு வந்து இந்த கொலை செய்கிற அளவுக்கு இந்த துணிவை யார் கொடுத்தது அப்படின்னா திமுக ஆளுங்கட்சியாக இருக்குது. அந்த ஆளுங்கட்சியில் நம்ம ஒன்றிய செயலர் பொறுப்பில் இருக்கிறோம் இந்த கட்சியில். அதனால் நம்ம கொலை பண்ணா கூட இந்த கட்சி நம்மளை பாதுகாக்கும், கட்சி நம்மளை பார்த்துக்குங்கிற துணிவு தான் கொலை பண்ணுற அளவுக்கு அவனுக்கு இவ்வளோ பெரிய இதை கொடுத்துருக்கு. அப்போ அந்த ஒன்றிய செயலரை என்ன பண்ணியிருக்கணும் திமுக? இது போன்ற கொலை வன்முறை போன்ற வெறிச்செயல்களில் திமுகவுக்கு உடன்பாடு இல்லைப்பா, அதனால் நாங்கள் அந்த பொறுப்பை விட்டு நீக்கி வர்றோம். அடுத்தபடியாக அந்த ரமேஷ் பாபுங்கிற ஒருத்தனை கொலை பண்ண அவனை கட்சியை விட்டு நீக்கிறோம் அப்படின்னு திமுக சொல்லியிருந்தா உண்மையிலே திமுகவுக்கு குறைந்தபட்சமான ஒரு நியாய உணர்வு இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. மூன்று நாட்களை கடந்துருச்சு. ஆனால் சீமானவர்கள் வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஊடகங்களில் வந்து பேசு பொருளாக செய்தியாக மாறியிருக்கு. சமூக வலைதளங்களில் இப்போ வரைக்கும் பேசு பொருளாக இருக்குது. naam tamilar katchi சேர்ந்த உறவுகள் மாநிலம் முழுக்க போராடுறாங்க. அப்போ இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்குறப்ப பாஜகவை சேர்ந்த பொன் ராதாகிருஷ்ணன் கூட அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரை சந்தித்து ஆட சொல்கிறாரு. அப்போ இது அப்பட்டமான அரசியல் படுகொலை, அப்பட்டமான அரசியல் படுகொலை. அவன் வெளிப்படையாக வந்து அவன் அலைபேசியில் கூப்பிட்டு சமாதான பேச்சுவார்த்தை நடத்துறது போல கூப்பிட்டு அந்த தேவாலயத்துக்குள்ளே வச்சு பட்ட பகலில் பச்சை படுகொலை பண்ணுறான். இதுக்கு எல்லாமே காரணம் திமுக காரங்கிற துணிவு தான். அதனால தான் அவன் அந்த அந்த ஒளிநாடாவில் கூட திமுகவோட ஒன்றிய செயலர் என்னன்னு தெரியுமான்னு கேட்குறான். அப்போ இந்த இவ்வளவு நடந்து ஒவ்வொரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு முறை தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து எல்லாமே ஐயா ஸ்டாலினோட கண் பார்வைக்கு அவரோட மேஜைக்கு போகும். அப்படி கன்னியாகுமரியில் naam tamilar katchi நிர்வாகி ஒரு அரசியல் படுகொலை உள்ளாக்கப்பட்டார், அரசியல் படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டார். அந்த படுகொலை செஞ்சது திமுகவோட ஒன்றிய செயலர் ரமேஷ் பாபுங்கிறது ஐயா ஸ்டாலினோட கண் பார்வைக்கு கட்டாயம் போயிருக்கும், நூறு விழுக்காடு போயிருக்கும். அப்போ அப்படிப்பட்டவனை ஏன் என்ன கட்சியை வச்சிருக்கீங்க, கட்சியை விட்டு நீக்குங்கன்னு ஏன் கட்சி விட்டு நீக்கலை?
ஏன் நீக்க திமுக தயங்குது, மறுக்குது? அப்போ அந்த ரமேஷ் பாபுங்கிற கொலையாளி செஞ்ச அந்த கொலையை திமுக விரும்புதா? அது செஞ்சது சரிதான், அப்படிதான் கொல்லணுங்கிறத திமுக சொல்லாமல் சொல்லுதா? எப்படி? அதாவது ஒரு கட்சி ஒரு இயக்கம் இருக்குது அப்படின்னா, வெகுமக்கள் இயக்கம்னா லட்சக்கணக்கான பேர் கோடிக்கணக்கான பேர் இந்த கட்சி இருக்காங்க அப்படின்னா எல்லாரையும் கண்காணிக்க முடியாது, எல்லாரோட செயல்பாடுகளுக்கும் நேரடியாக அந்த இயக்கம் பொறுப்பே இருக்க முடியாது, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் ஒரு தவற ஒரு நிர்வாகியோ ஒரு பொறுப்பாளரோ ஒரு தொண்டரோ செஞ்ச பிறகு அவங்க மேலே கட்சி சார்ந்து நடவடிக்கை எடுக்கலாம். அதே போல் சட்டபூர்வமான நடவடிக்கை எடுப்பதற்கான சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பதற்கான எந்த தடையும் இல்லாமல் நீங்கள் எடுங்க, நாங்கள் நாங்கள் வந்து தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த கொலை நடந்த பிறகு இந்த கொலை நடந்த பிறகு அவனை வந்து கைது பண்ணியிருந்தா இந்த அரசு சரியான அரசு, குறைந்தபட்சமான ஒரு நேர்மை உணர்ச்சியோடு நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் கைது பண்ணல. என்ன கூத்து அப்படின்னா, எந்த தக்கலை ஒன்றிய நிர்வாகி அண்ணன் சேவியர் குமார் கொலை செய்யப்பட்டாரோ அதே தக்கலையில் தான் வந்து naam tamilar கட்சியோட கனிம வள கொள்ளைக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் நடக்குது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து கனிம வள கொள்ளையை கண்டித்து பேசுகிறாங்க. பேசுகிறப்ப ஆவேசமாக கேரளாவில் அந்த மண்ணை மக்களை நேசிக்கக்கூடியவன் ஆள்றான், அங்கே நல்ல தாய் தகப்பனு பிறந்தவன் ஆள்றான், தமிழ்நாட்டில் ஆள்றானா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த கோபங்கிறது முதலமைச்சர் ஸ்டாலின் மீதான தனிப்பட்ட கோபம் அல்ல, மாறாக மண்ணை மக்களை பாதுகாக்கணும், கனிம வள கொள்ளையை தடுக்குங்கிற ஒரு இளைஞனோட அறச்சீற்றம் தான். நினச்சிருந்தா அதை வந்து இந்த கோபத்தை நியாய உணர்ச்சியை வந்து திமுக புரிஞ்சிருக்க முடியும். ஒருவேளை பேசின தவறுன்னு கூட வச்சுக்கோமே, ஒரு வாரத்துக்கு வச்சுக்கோமே, பேசின தவறு அப்படின்னு வச்சுட்டா கூட சிவில் கேஸாக போட்டிருக்கலாம், அதாவது அவதூறு வழக்குன்னு போட்டிருக்கலாம். ஏன்னா அண்ணாமலை பேசுனதுக்கெல்லாம் அண்ணாமலை வந்து உடனடியாக கைது செய்யப்படலை, அவர் மேலே இந்த சிவில் கேஸ் தான் தொடுக்கிறாங்க. அதே போல் நீங்கள் அவதூறு வழக்கு போட்டுக்கலாம், அவதூறு வழக்கு போட்டு நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கட்டுக்கலாம். ஆனால் அவர் பேசி முடிச்சு பேசி முடிச்சு நான்கு மணி நேரத்துக்குள்ளே அவர் கைது செய்யப்படுறார். அவர் பேச்சு அது பதிவு செய்யப்பட்டு அந்த பேச்சில் என்ன இருக்குன்னு உடனே கண்டறிஞ்சு உடனடியாக அதுக்கு கைது செய்வதற்கான தனிப்படை அமைச்சு அவரை கைது பண்ணி உள்ளே போகிறதுக்கு நான்கே மணி நேரம் தான். நான்கு மணி நேரத்தில் தேடி பிடிச்சி கைது பண்ணுற அளவுக்கு அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து சமூக விரோதியோ தீவிரவாதியோ பயங்கரவாதியோ இல்லை. ஆனால் நான்கு மணி நேரத்தில் கைது செய்யணும்னு முடிவு பண்ணி நீங்கள் கைது பண்ணுறீங்க, ஒரு பேச்சுக்கு வந்து உடனடியாக கைது பண்ணுறீங்க. ஆனால் இங்கே கொலை நடந்திருக்கு, கொலை தொடர்புடைய திமுகவை சேர்ந்த நிர்வாகி, அவன் திமுகங்கிற தைரியத்தெலாம் கொலையை பண்ணியிருக்கான். ஒருவேளை திமுக ஆளுங்கட்சியா இல்லாமல் எதிர்கட்சி நிலையில் இருந்தால் அவன் கொலையே பண்ணியிருக்க மாட்டான், இந்த கொலை பண்ணுற தைரியமும் வந்திருக்காது. அவன் திமுக ஆளுங்கட்சியா இருக்கு, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாங்கிற அந்த திமிரு, அதிகார திமிரு தான் கொலை பண்ணுற அளவுக்கு அவனை கொண்டாந்து நிறுத்திருக்கு. அப்போ இந்த திமுக என்ன பண்ணியிருக்கணும், அதை நான் கண்டிக்கிறோம் ஏற்கனவே சொல்லி அவனை கைது பண்ணியிருக்கணும். கைது பண்ணவன் மட்டும் இல்லாமல் கட்சியை விட்டு விடுவிச்சு விட்டுருக்கணும். ஆனால் கட்சி விட்டு விடுவிக்கலை, இது வரைக்கும் அவனை கைது பண்ணல. இது எல்லாத்தையும் மூலமாக புரிஞ்சுக்க முடிகிறது, திமுக அவனை காப்பாற்றி கொண்டிருக்கிறது, அந்த கொலையாளிகளை காப்பாற்றி கொண்டிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து வெளிப்படையாக அதை சொல்ல மாட்டாங்க, ஆனால் அதை வந்து ஆமோதிப்பாங்க.
போன காணொலியில் கூட நான் பேசினேன். தருமபுரி இல்லை ஒரு பொதுக்கூட்டம், தம்பி ஹிம்லர் அதில் பேசினார். பேசுகிறப்ப மேடை ஏறி ஒருத்தன் தகராறு பண்ணான். தகராறு பண்ணவனை வந்து அந்த அந்த காணொலி பதிவு வந்து சமூக வலைதளங்களை மட்டும் இல்லாது வட இந்திய ஊடகங்கள் வரைக்கும் போயிடுச்சு. அதாவது naam tamilar katchi பொதுக்கூட்டத்தில் தகராறு பண்ண அந்த காட்சி வட இந்திய ஊடகம் வரைக்கும் போயிடுச்சு, பேசுபொருளாயிடுச்சு. கட்டாயம் நூறு விழுக்காடு இதுவும் ஐயா ஸ்டாலினோட கண் பார்வைக்கு போயிருக்கும். ஐயா ஸ்டாலின் நினச்சிருந்தா என்ன பண்ணியிருக்கலாம், அவனை கட்சி விட்டு நீக்கம் பண்ணிருக்கலாம். கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளு, இல்லை வந்து அவதூறா பேசுறாங்கன்னா வழக்கு போடுவதற்கான அந்த ஏற்பாடை சட்டப்பூர்வமான ஏற்பாடை பண்ணு. அதை விட்டு ஏன் மேடையில் போய் தகராறு ஏறி தகராறு பண்ணுற? திமுகவோட களங்கத்தை திமுக களங்கம் விளைவிக்கிறியா? கடமையை கண்ணியம் கட்டுப்பாடுங்கிறது அண்ணாவோட கோட்பாட்டுக்கு மாறா செயல்படுறியா அப்படின்னு சொல்லி அவன் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்துக்கலாம், கைது பண்ணிருக்கலாம், வழக்கு போட்டு கைது பண்ணிருக்கலாம், அல்லது இந்த பக்கம் வந்து கட்சியை விட்டு இடைநீக்கம் பண்ணிருக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணிருக்கலாம். ஆனால் எதுவுமே பண்ணல. கட்சி கட்சி பூர்வமாக எதுவும் செய்யலை, சட்டப்பூர்வமாக எதுவும் செய்யலை. அதை திமுக கண்டு காணாமல் விட்டுருச்சு. ஏன்னா அதை திமுக ஆமோதித்தது. அதே போல் ஆர்எஸ் பாலாஜியோட மகன் ஆர்எஸ் பாலாஜியோட மகன் அவன் வந்து வெளிப்படையாக பத்திரிகையாளர் சபீர் அகமதுக்கு கொலை மிரட்டல் விடுத்த பிறகும் கூட அவன் ஒரு அரசு ஊழியர். அந்த அரசு ஊழியரை அந்த அவனோட துறை சார்ந்த நடவடிக்கையோ இல்லை கொலை மிரட்டல் விடுத்ததற்காக சட்டப்பூர்வ நடவடிக்கையோ இல்லை கட்சி சார்ந்த நடவடிக்கையோ எதுவுமே எடுக்கலை. தருமபுரி செந்தில்குமார் வந்து கோமுத்ரா மாநிலங்கள்னு பேசுறதுக்காக ஆர்எஸ் பாரதி அறிக்கை கொடுத்தாரு. ஐயா ஸ்டாலின் கூப்பிட்டு கண்டிச்சாரு. அவர் கோமுத்ரா மாநிலங்கள்னு ஒரு ஒரு சொல்லாடுது, காத்திரமான சொல்லாடுறதை பயன்படுத்தாங்கிறதுனால அவரை கண்டிச்ச ஸ்டாலின் பத்திரிகையாளர் கொலை மிரட்டல் விடுத்த ஆர்எஸ் பாரதியோட மகன் கண்டி மகனை கண்டிக்கல, அதை கண்டிச்ச ஆர்எஸ் பாரதியும் அறிக்கை எதுவும் விடல. இதுதான் யதார்த்த நிலைமையா இருக்குது. இதே அண்ணன் ஜா ஜா சேவியர் குமார் அவர்களுக்கு வந்து அவர் வந்து அரசு பணிமனையில் போக்குவரத்து கழக அரசு பணிமனையில் வந்து திங்கள் நகர் பணிமனையில் மெக்கானிக்காக பணிபுரிறாரு. அவர் திமுக செய்யக்கூடிய மோசடித்தனங்களை, அந்த தேவாலயங்கள் நடக்கக்கூடிய அந்த தகுடு தத்தங்களை, வரவு செலவு கணக்கில் இருக்கக்கூடிய முறைகேடுகளை, கையாளர்களை அம்பலப்படுத்துறதால அவரை பழிவாங்க விதமாக அவரை திங்கள் நகர பணிமனையிலேருந்து கன்னியாகுமரி பணிமனைக்கு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இடமாற்றம் பண்ணுறாங்க. அப்போ அதோட அடங்கிடுவார் அப்படின்னு அதோட நிறுத்தலை. அதுக்கு பிறகு அவரோட மனைவி வந்து அந்த தேவாலயம் சார்ந்த அன் அன்னை தர மத தரசாங்கிற பள்ளிக்கூடத்தெலாம் ஆசிரியராக பணிபுரிறாங்க. அவங்கள வந்து இடைநீக்கம் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த பொருளாதாரம் சார்ந்து அடித்தா அவன் முடங்கிடுவான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர் முடங்கலை, தொடர்ச்சியாக சமரசம் இல்லாமல் அந்த அணிக்கிறா குரல் எழுப்புறாரு. அப்போ என்ன பண்ணலாம், ஆளே முடிச்சு விட்டுலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து அவரை வந்து கொலை பண்ணுறாங்க. அப்போ கொலை பண்ணால் நம்மளை அரசு காப்பாற்றும், நம்மளை கைது பண்ணாது அப்படின்னு அந்த ரமேஷ் பாபுங்கிற அந்த பொறுக்கி வந்து அந்த வேலையை செய்கிறார். அப்படி செஞ்ச பிறகும், செஞ்சு கொலை நடந்து வெட்ட வெளிச்சமாகி உலக அறியப்பட்ட பிறகும் கூட மூன்று நாட்களாகி அவனை கைது பண்ணல, கட்சி விட்டு நீக்கலாம் தான். இந்த ஆட்சி என்ன ஆட்சிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். அப்புறம் இதோட நம்ம விட போகிறதில்லை. இன்னைக்கு மாநிலம் முழுக்க naam tamilar katchi சேர்ந்த உறவுகள் போராட்டங்கள் செய்கிறாங்க. இருபத்தாறாம் தேதி கன்னியாகுமரிக்கு அண்ணன் சீமானவர்கள் வந்து களத்துக்கு போகிறாங்க.
அதுக்குள்ள கைது செய்யப்படணும். அவன் கைது செய்யப்படணும், தொடர்புடைய அத்தனை பேரும் கைது செய்யப்படணும். அந்த குடும்பத்துக்கான நீதி கிடைக்கணும். அந்த குடும்பத்துக்கு வந்து துணை தொடர்பு தொகை கொடுக்கப்படணும். அந்த குடும்பத்தில் ஒருத்தராக இருக்கக்கூடிய அவங்க மனைவிக்கு வந்து அரசு பணி வழங்கணும். இவனை கட்சி விட்டு நீக்கணும். அரசு வழக்கறிஞர் பொறுப்பை விட்டு நீக்கணும். எல்லாத்தையும் செய்யணும். அப்படி செய்யலை அப்புறம் தேவையில்லாத சிக்கல் ஏற்படும். நாங்கள் வந்து அனுமதி கேட்டு போராட்டம் நடத்துகிற வரை தான் நாங்கள் வந்து காவல் காவல்துறைகிட்ட வந்து நாங்கள் இப்படி இன்னும் கொஞ்சம் அரை மணி நேரம் பேசிக்கிறோம், ஒரு மணி நேரம் பேசிக்கிறோம்னு நாங்கள் கெஞ்சுற மாதிரி சூழல் இருக்கும். நாங்கள் அனுமதி கேட்காம ஒரு போராட்ட வடிவத்துக்கு போனால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடுதான். அப்புறம் காவல்துறை கெஞ்சும், அரசு கெஞ்சும். அப்போ அந்த தேவையில்லாத சட்ட ஒழுங்கு சிக்கல் ஏற்படும். அந்த நிலைக்கு போகாமல் நாங்கள் ஜனநாயகவாதியாக இருக்கோம். எங்களோட உணர்வுகளை மதித்து இந்த கொலைக்கான நீதி கிடைக்கணும். அதுக்குள்ள அண்ணன் சீமானவர்கள் களத்துக்கு போகிறதுக்குள்ள எல்லாத்தையும் சரி பண்ணணும். சரி பண்ணலன்னா அப்புறம் தேவையில்லாத விளைவுகள் தான் ஏற்படும்.